ஆ ஒரு ப படம் வந்துட்டு வாட்சபிள் தானா, ஒரு ஒன் டைம் அவ்வளோதான். அதுவுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப பொறுமையாக சோதிக்கும். எதுவும் புதுசாலாம் இல்லை, நான் எல்லாம் ஆல்ரெடி பார்த்து பழகுன ஒரு படம் தான். இன்ட்ரெஸ்டிங்காகவோ எக்ஸைட்டிங்காகவோ சரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நிறைய வாட்டி பார்த்து பழகி சலிச்ச படம் தான். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க இந்த மாதிரி தான். ஸோ வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்கலாம். கன்னை வந்துட்டு ஒரு அவதார், ஆக்ஷன் அவதாரில் ஒரு keerthy suresh அவ்வளோதான். மற்றபடி புதுசாலாம் எதுவும் இல்லைண்ணா.
படத்துல காமெடியில் ஒர்க் அவுட் ஆயிருக்காங்க.
அங்கங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்குண்ணா. ஒரு சில இடங்கள்ல அதுவே இரிட்டேட் ஆகிற மாதிரி கிங்ஸ்லி வர இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. இவங்க பண்ணுறதுலாம் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. பட் படம் முழுக்க அதில் அந்த டார்க் காமெடி மாதிரி கூட எதுவும் இல்லை. ஸோ அங்கங்கே சிரிக்க வச்சாங்க வழியா அது படம் முழுக்க பெருசாக ட்ராவல் ஆகல.
ராதிகாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
அது அதான் ஒரு சில இடத்துல அதுவுமே ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கு ஊர்வசி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ராதிகா வந்துட்டு அது மெனக்கெட்டு பண்ணுறனால ஒரு இடத்துல இரிட்டேட் ஆன மாதிரி தான் இருந்தது. அவங்க பாய திறந்தாலும் இரிட்டேட் ஆகிற மாதிரி தான் இருந்தது. மேபி இதை வேற யாராவது பண்ணியிருந்தா, ஊர்வசி மாதிரியோ சரண்யா மாதிரியோ பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு.
சென்ட்ரா கேரக்டர் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. அவர் ரொம்ப அடையாளம் ரொம்ப பேசியிருந்தார். மேபி அந்த ஆனால் மேபி அந்த கெட்ட வார்த்தை கட் பண்ணனால அவரோட பர்ஃபார்மன்ஸ் பெருசாக வெளியில் தெரியாமல் போயிடுச்சோன்ற அளவுக்கு தான் இருந்தது.
keerthy suresh ஆக்டிங்
நல்லா இருந்தது. பட் அவங்களுக்கு அது பெருசாக அந்த ஆக்ஷன் அவத்தால பெருசாக செட் ஆகலை. நிறைய இடங்கள் வந்துட்டு ரொம்ப சினிமா சினிமா தரமாகவே இருந்தது. அது ரியலிஸ்டிக்காலாம் இல்லை. ஸோ ரொம்ப மெனக்கேடுறாங்க. பட் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ஒரு நாள் பார்க்கலாமாண்ணா?
வாட்சபிள் தான். நம்ம கோலமா கோகிலா டைப் படம் பிடிக்கும்னா பார்க்கலாம்.
ஓகே.